வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் பதினெட்டு, உள்ளங்கையில் ஓர் உலகம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் பதினெட்டு, உள்ளம் கையில் ஓர் உலகம். இந்த லெசன் எதை பற்றினா, இந்த பாடம் எதை பற்றினா, இணையத்தை பற்றி. நமக்கு இன்டர்நெட் வந்ததுனால நமக்கு எவ்வளோ லைஃப் வந்து ஈஸியாக இருக்குன்றதை பற்றி ஒரு பாடலாக கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், உள்ளங்கையில் ஓர் உலகம், உள்ளத்தை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லோரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். நான் இன்னொரு முறை ரீட் பண்றேன். உள்ளங்கையில் ஓர் உலகம். உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்கச் செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், உள்ளங்கையில் ஓருலகம், உள்ளத்தை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லோரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். பாடலோட பொருள் பார்க்கலாம் குழந்தைங்களா. உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன். நீங்கள் இன்டர்நெட்டில் வந்து நம்ம நியூ இயர் செலிப்ரேட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணோன்னு தான் தெரியும். இந்த இன்டர்நெட்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்கன்றது தான் இந்த நியூஸ் சேனலில் காட்டுவாங்க. ஆனால் நெட்டில் நீங்கள் நியூயார்க்கில் எப்படி நியூ இயர் செலிப்ரேட் பண்ணாங்க, ஜப்பானில் எப்படி நியூ இயர் செலிப்ரேட் பண்ணாங்க, வித் ஆஃப்ரிக்காவில் எப்படி செலக்ட் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்கன்னு நீங்கள் கண்ட்ரீஸை செலக்ட் பண்ணாலே போதும், அவங்க பண்ணுற நியூ இயர் செலிப்ரேஷன் உங்கள் ஸ்க்ரீனில் வந்து தெரிஞ்சிடும். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நெட்டால் தான்.
என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடுவேன். அதாவது நீங்கள் வந்து கூகுளில் போய் எந்த விஷயத்தை வேணால் கேட்டாலும் அதுக்கான இது கிடைக்கும், ரெஃபரன்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நம்ம என்ன தேடுறோம் தெரியுமா? கேம்ஸ் தேடுவோம், வீடியோ கேம்ஸ் தேடுவோம், இல்லை பாட சம்மந்தப்பட்டது ஏதாவது தேடுவோம். இப்போ யூடியூபே எடுத்துக்கோங்களேன், எத்தனை குழந்தைங்க வந்து கிளாஸு லெசன்லாம் பார்க்குறீங்க? How to என்னெல்லாம் போட முடியுமோ அவ்வளோலாம் போடுறது. How to draw a lion, how to draw, நம்ம என்ன கேட்டாலும் கிடச்சிரும். அதுதான் சொல்கிறாங்க, என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். இதுக்கு ரெஃபரன்ஸ் உங்களுக்கே தெரியும், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சு தெரியாதவங்க எல்லாரையும் நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம ஃபேமிலிக்குன்னு ஒரு குரூப் இருக்கும், ஃபேஸ்புக்கில் உலகம் முழுக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அது மாதிரி தான் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண, நம்ம யாரை பிடிக்குதோ அவங்கள ஃபாலோ பண்ணலாம், நமக்கு நம்மளை யாரை பிடிக்குதோ அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு இப்படின்னு எல்லாரையும் ஒன்றா இருக்க வைக்கிறோமா. கடிதம் அனுப்ப வேண்டும் என்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இமெயில். இப்போ நம்ம நாட்டிலேருந்து எந்த நாட்டுக்கு வேணால் நம்ம உடனே மெயில் பண்ண முடியும், ரெண்டே செகண்டு தான், உடனே நம்ம மெயில் போய் சென்ட் ஆகிடும். தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. கூகுள் மேப் போட்டிங்கன்னா எந்த ரூட்லேருந்து எந்த ரூட்டுக்கு போகணும்னு தெரியும். எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது பேங்க்கில் போய், எப்படி நம்ம வந்து டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகான்னு ஆன்லைனில் கொட்டி கிடக்கு. நமக்கு யூஸ்ஃபுல்லான எந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் நம்ம கூகுளில் இருந்து எடுத்துக்கலாம். அதான் சொல்கிறாங்க தகவல் களஞ்சியமாக. கூகுள் வந்து ஒரு பெரிய இன்டர்நெட் இணையம் வந்து ஒரு பெரிய தகவல் களஞ்சியமா. உலகை சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே. இதுக்கு எடுத்துக்காட்டு நான் முதல்ல சொல்லிட்டேன், நீங்கள் வீட்டில் இருந்தே உங்கள் மொபைல் ஸ்க்ரீனில் நீங்கள் நெட்டை யூஸ் பண்ணி எந்த ஊரில் எந்த நாட்டை வேணால் சுற்றி பார்க்க முடியும். என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு எனக்கில்லை. இணையத்துக்கு ஓய்வும் கிடையாது, சோர்வும் கிடையாது. ஏன்னா நாம் உலகம் முழுக்க ஒரு நாளைக்கு இத்தனை எம்பி ஜிபின்னு இது நெட்டு யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் அதுலேருந்து எடுக்கிறதுக்காக. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். எந்த பொருள், இப்போ நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு வீடியோ கேம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, how to how to use அப்படின்னு நீங்கள் அந்த வீடியோ கேம் நேம் போட்டிங்கன்னு வைங்களேன், கட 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 கடன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்துடும். ஏன்னா குழந்தைங்க எல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஒரே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஒரு சில குழந்தைங்க பண்ணுறது. அழகாக அதோட ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நாங்கள் பேம்ப்ளெட் படிப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு கார்டு கொடுப்பாங்க. எந்த பொருள் வாங்கினாலும் இந்த யூசர் கார்டுன்னு சொல்லி யூசர் ஃப்ரெண்ட்லி கார்டுன்னு ஒரு கார்டு கொடுப்பாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், நல்லா தெளிவாக சொல்லணும்னா இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், அதை படித்து தான் செய்வோம். இப்போ குழந்தைங்கள்லாம் அப்படி கிடையாது. எந்த திங்ஸ் வாங்கினாலும் உடனே how to use திஸ்ன்னு போட்ட உடனே step by step formula process எல்லாம் ஆன்லைனில் யூடியூப்லேயே வந்துடுது. அதை பார்த்து அழகாக அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உள்ளங்கையில் ஓருலகம் உள்ளதை காட்டும் உள்ளத்தை காட்டும் கண்ணாடி. அதாவது உள்ளம் கையில் ஓர் உலகம், நம்ம கையிலேயே இந்த உலகத்தை பார்க்கலான்னு வந்துருச்சு. நம்ம உள்ளத்தை காட்டும் கண்ணாடி இணையம். நம்ம இணையத்துல என்ன தேடுறோம், எந்த பொருளை வாங்கியிருக்கோம்னு நம்ம என்ன நம்ம சர்ச் ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, நம்ம ஹிஸ்ட்ரியை செக் பண்ணாலே இன்னைக்கு நம்ம என்ன மூட்ல இருக்கோம், என்ன பொருள் வாங்கி இருக்கோம், சோகமா இருக்குமா சந்தோஷமா இருக்குமான்னு கண்டுபிடிச்சிடலாம். என்று என்னை எல்லோரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். நம்ம மனசை நம்ம இப்போ இன்டர்நெட்டு சோஷியல் மீடியாவில் தான் வந்து ஓப்பன் அப் பண்ணுறோமே, சரிங்களா? நீங்கள் வந்து வளர வளர ரொம்ப டாமினேட் பண்ணும் இன்டர்நெட் உங்களை, ரொம்ப என்ன சொல்லுது, உங்களை மேக்னெட் மாதிரி இழுக்கும், ரொம்ப டாமினேட் பண்ணும். நல்ல விஷயத்துக்கு மட்டும் இணையத்தை யூஸ் பண்ணுங்கள். நல்ல படிப்பு, எஜுகேஷன், உங்கள் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், எம்பவர்மெண்ட், இதுக்கெல்லாம் மோட்டிவேஷன், இதுக்கெல்லாம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக எக்ஸசைஸ், யோகா அதெல்லாம் கற்றுக்கலாம் நீங்கள். இதுக்கெல்லாம் மட்டும்தான் இந்த நெட்டை யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத எந்த விஷயத்துக்கும் இந்த நெட்கு நெட்டுக்குள்ளே இணையத்துக்குள்ளே போகவே போகாதீங்க. ஓகேவா? ஓகே குட்டீஸ், உங்களுக்காக இன்னொரு முறை இந்த பாடலை நான் வாசிக்கிறேன். உள்ளங்கையில் ஓர் உலகம், உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், உள்ளங்கையில் ஓருலகம், உள்ளதை காட்டும் கண்ணாடி, உள்ளத்தை காட்டும் கண்ணாடி, என்றே என்னை எல்லோரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். பாடலின் பொருள்: கணினி நமக்கு தகவல்களை உடனடியாக தருவதால் மனமகிழ்வு ஏற்படுகிறது. இணையத்தின் மூலமாக நல்ல நட்பை உருவாக்குகிறது. கடித போக்குவரத்தை விரைந்து செயல்படுத்துகிறது. கணினி சிறந்த கக தகவல் களஞ்சியமாக செயல்படுகிறது. கணினி சிறந்த தகவல் களஞ்சியமாக செயல்படுகிறது. உலகையே உள்ளங்கையில் தரவல்லது. ஓய்வில்லாமல் உழைப்பதால் எந்த செய்தியை கேட்டாலும் உடனடியாக எடுத்து தருகிறது. உள்ளத்தை உள்ளத்தை உள்ளபடி காட்டும் கண்ணாடியாக கணினி செயல்படுகிறது. ஓகேவா? பாடல் எக்ஸ்பிளனேஷன் தான். சொல் பொருள். தரணி உலகம், தரணி உலகம். சோர்வு களைப்பு, சோர்வு களைப்பு. ஏற்றம் உயர்வு, ஏற்றம் உயர்வு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். வாங்க நம்ம பயிற்சிக்கு, புத்தக பயிற்சிக்கு போகலாம். சரியான விடையை தெரிவு செய்வோமா? ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் உயர்வு. ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் உயர்வு. என்றும் கூட்டல் இல்லை, என்று கூட்டல் இல்லை. இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்றில்லை. என்று கூட்டல் இல்லை. இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்றில்லை. முன்னே என்ற சொல்லின் எதிர்சொல் பின்னே. முன்னே என்ற சொல்லின் எதிர்சொல் பின்னே. கணினி டேஷ் வழியாக அனைவரையும் இணைக்கிறது. இணையம். ஓகேவா குட்டீஸ்? நான் பொறுமையாக வீடியோ ஸ்க்ரீனை நான் ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் ஆன்சர்ஸை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்ததுக்கு போகலாம். வினாக்களுக்கு விடையளிக்க. தகவல் எதன் வழியாக வழியை எளிமையாக பெற முடியும்? இதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுவோமா? காட்டிடுவேன், தந்திடுவேன், சொல்லிடுவேன், செய்திடுவேன். சொல்லிடுவேன், சோ இல் லி டு வே இன் சொல்லிடுவேன். செய்திடுவேன், சே இ தி டு வே இன் செய்திடுவேன். துணை புரிவேன், து நை பு ரி வே இன் துணை புரிவேன். மகிழ்ந்திடுவேன், மா கி இல் இன் தி டு வே இன் மகிழ்ந்திடுவேன். விசைப்பலகையில் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை கண்டறிவோமா? திரை, தி ரை திரை. கணினி, க நி நி கணினி. கடிதம், க டி த இம் கடிதம். வடிவம், வ டி வ இம் வடிவம். தகவல், த க வ இல் தகவல். இணையம், இ நை யா இம் இணையம். இன்னொரு முறை சொல்றேன். திரை, கணினி, கடிதம், வடிவம், தகவல், இணையம். நல்லா தெரியுதா குழந்தைங்களா? இது ப்ரௌன் கலருன்றதுனால ஃபேட் ஆகுது.
நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நான் ஒரு நிமிஷம் நிறுத்துகிறேன். கொஷின் ஆன்சர்ஸை வந்து வினாக்கள் விடை, வினா விடை, மற்ற கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இதை நீங்கள் புக் பேக் எக்ஸசைஸ் மட்டும் ப்ராப்பராக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததுக்கு போகலாம் வாங்க. திறன் பேசியோடு தொடர்புடைய சொற்களை உருவாக்குக. எடுத்துக்காட்டு திரை, தீரை. எக்ஸ்ட்ரா எழுத்தெல்லாம் அடிச்சிடணும். தேவையில்லாத எழுத்தை அடிச்சுட்டு மீதி உள்ள எழுத்துக்களை எழுதணும். புலம், பூ லா இம் புலம். கீச்சகம், கீ இ ச க இம் கீச்சகம். இணையம், இ நை யா இம் இணையம். இந்த இணையத்தில் இந்த இம் எந்தெந்த எழுத்தெல்லாம் தேவையில்லாத வருதோ அதெல்லாம் அணு அடிச்சிருங்க. ஆக்சுவலி இதுதான் அடிக்கணும். நீங்கள் இது குழந்தைங்க தப்பாக எழுதியிருந்தா கூட நீங்கள் பார்த்து எழுதுங்க. இதுதான் ஆன்சர். இதை தவிர்த்து வேற ஏதாவது இதில் இருந்ததுன்னா அதை அடிச்சு வச்சிருங்க. ஓகே. முகநூல், மு க நு இல் முகநூல். புதுமை, புதுமை புதுமை. திரை, புலம், பூ லா இம் புலம். கீச்சகம், கி இ ச க இம் கீச்சகம். இணையம், இ நை யா இம் இணையம். முகநூல், மு க நு இல் முகநூல். புதுமை, பு து மை புதுமை. ஓகேவா? இந்த எழுத்தை தவிர வேற ஏதாவது எழுத்து இருந்தால் அழிச்சிடணும். இங்கே பாருங்க, பு பூ லா இம் புலம். இதை தவிர்த்து இந்த தேவையில்லாத எழுத்தெல்லாம் ஒரு கிராஸ் பண்ணி விட்டுடுங்க. ஓகே குட்டீஸ், இதுதான் வந்து ஆன்சர். இதை தவிர்த்து இங்கே கொஞ்சம் தப்பு தப்பாக குழந்தைங்க அடிச்சிருப்பாங்க, இதை கண்டுக்காதீங்க. இதை ஆன்சர் எழுதிக்கோங்க. இதை தவிர்த்து வேற எந்த எழுத்து இருந்தாலும் அந்த லைனில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரைக் போட்டால் போதும். ஓகே ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த லெசன் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ, இந்த லெசனோட வினா விடை அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், பாய்.